அனைவருக்கும் வணக்கம். மாணவ செல்வங்களுக்கு சில அறிவுரைகள். நேசிக்க பழகு, மாணவனுக்கு அழகு. காலை கதிரவனை எழுப்பு, படிக்க நேரம் சிறப்பு. பள்ளிக்கு புறப்படும் முன் புத்தக பையை கவனிப்பதை பழக்கப்படுத்திக் கொள். நண்பர்களிடம் நல்லதை பேசு, நாவடக்கம் கொள். ஆசிரியர் சொல்வதை தட்டாதே, வாசிப்பதை ஒருபோதும் நிறுத்தாதே. செய்தித்தாள் வாசி, அன்றைய தினம் பயனுள்ளதா என்று யோசி. சிந்தனை நேர்மறையாக வைத்துக்கொள், எதிர்மறை எண்ணத்தை விரட்டிக்கொள். கைபேசியின் உபயோகத்தை குறைத்துக்கொள், பாடம் முக்கியம் என்பதை ஒத்துக்கொள். மிதிவண்டி பயணம் இடதுபுறத்தில் கவனம். குளிர்பானங்களை அருந்தாதே, காலை உணவை தவிர்க்காதே. சேமிக்க பழகு, எதிர்காலம் உனக்கு அழகு. இரும்புச்சத்து மாத்திரை எடுத்துக்கொள், உடல்நலத்தை பேணிக்கொள். பெற்றோர்கள் உழைப்பை பார், நாளை எதிர்காலத்தை உற்றுப்பார். நேரத்தை வீணடிக்காதே, யார் மனதையும் நோகடிக்காதே. தோல்வியை வெறுக்காதே, முயற்சியை கைவிடாதே. மரக்கன்று நடு, சிகரத்தை தொடு. பொய் புறம் பேசாதே, தீய பழக்கத்தை தேடாதே. கைபேசிக்கு மயங்காதே, துணிந்துரைக்க தயங்காதே. குடிநீரை வீணடிக்காதே, மழைநீரை சேமிக்க மறக்காதே. தன் சுத்தம் கடைபிடி, தனக்கென இடத்தை நீ தேனீக்களிடம் கற்றுக்கொள், உனக்கான தேடலை என்றும் கொள். பொறுத்து பழகு, தமிழர்களுக்கு அழகு. உயர்வான எண்ணமே எதிர்கால வண்ணம். நன்றி.